அந்த வழக்கறிஞர் இன்பத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் அதிமுக உறுப்பினரே கிடையாது, உறுப்பினர் கார்டை புதுப்பிக்கவே இல்லை, இவர் எப்படி அதிமுக சின்னம் பற்றி நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பலான்னு கேட்டிருக்காரு இன்பதுரை. 2250 2300 பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் எடப்பாடி. ஒரு 500 பொதுக்குழு உறுப்பினர்களை கூட சேர்த்த முடியாதவர் தான் ஓபிஎஸ். 25 ஆண்டு கால கட்சியை வச்சு சசிகலாவால் ஒரு 500 பொதுக்குழு உறுப்பினர் திரட்ட முடியலையே. 2500 பேர் 500 பொதுக்குழு உறுப்பினர்களுடைய பட்டியலை கோர்ட்டு கேட்குது ஓபிஎஸ் கிட்ட, உங்கள்கிட்ட எவ்வளோயா இருக்காங்க, உன் லிஸ்ட்டை கொடுன்னு. கொடுக்க முடியலையே. கொடுக்க முடியாமல் தான் நீங்கள் அதிமுக தலைமை அலுவலகம் கத்தி கடப்பாறை வெட்டருவாளை மம்பட்டியோடு உடைக்கப்பட்டது. sasikala, OPS, ttv dinakaran 3 பேர் 150 150 பொதுக்குழு உறுப்பினர்களை நீங்கள் பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணால் கூட 500 பொதுக்குழு உறுப்பினர் வந்துடுவான்.
ம். ஆமாம்.
500 பேரை வச்சு நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் எடப்பாடியுடைய நிலைமை ஆட்டம் கண்டும். ஆனால் இவர்களை நம்பி 15 பேரே வரமாட்டேங்கிறான்.
ம். ம்.
பிஜேபி அதிமுக சண்டையில் ஸ்பெஷல் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போய் ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் யார் பிரச்சாரம் பண்ணுறாரு? annamalai.
annamalai.
annamalai சொல்கிறாரு, என்னுடைய மனைவியே அதிகாரமிக்கவர், ஜெயலலிதா விட அதிகாரமிக்கவராம். அதிமுக அடையாளத்தை இழந்து sasikala, ஓபிஎஸ், ttv dinakaran ரொம்ப தூரம் போயிட்டாங்க. இனிமேல் அவர் அதிமுகனா அதிமுக தொண்டை ஏற்றுக்கவே மாட்டான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த irattai ilai சின்னம் தொடர்பாக ஒருத்தர் தொடுத்த வழக்கில் வந்து டிசம்பர் 2ஆம் தேதிக்குள்ளே ஒரு முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சின்னம் தொடர்பாக இன்னும் எத்தனை நாள் சார் இபிஎஸ் அவர்கள் அச்சுறுத்தப்படுவார்? இது எத்தனை நாளைக்கு இன்னும் தொடர வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இதுக்கு கால நிர்ணயமே கிடையாது. கால யார் வேண்டுமானாலும் வழக்கு தொடுக்கலாம். இப்போ அந்த வழக்கறிஞர் இன்பத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் அதிமுக உறுப்பினரே கிடையாது, உறுப்பினர் கார்டை புதுப்பிக்கவே இல்லை, இவர் எப்படி அதிமுக சின்னம் பற்றி நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பலான்னு கேட்டிருக்காரு இன்பதுரை. சட்டப்படி அதிமுகவினுடைய பை லா படி, சட்ட விதிகளின்படி 1/3 பொதுக்குழு உறுப்பினர் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் தான் பொதுச் செயலாளர்.
ம்.
எம்ஜிஆர் எப்படி இதை வச்சிருக்காருன்னா, நீங்கள் எந்த கட்சியிலையும் அப்படி இல்லை, எந்த கட்சியிலையும் அப்படி இல்லை. எம்ஜிஆர் உண்மையாகவே அதிமுகவை தொண்டர்களின் கட்சியாக மாற்றி வச்சிருக்காரு.
ஓகே.
எம்ஜிஆர் என்ன முடிவு பண்ணாருன்னா, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தேர்தல் இருக்குது, எங்கள் அடிப்படை உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவர்கள் ஓட்டு போட்டால் தான் பொதுக்குழு உறுப்பினராக வர முடியும்.
ஆமாம். பொதுக்குழு உறுப்பினர்
ஆனால் மற்ற கட்சியெல்லாம் பொதுக்குழு நியமனம், பொதுக்குழு நியமனம்.
நியமனம்.
ஆனால் அண்ணா எம்ஜிஆர் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, கட்சிக்காரன் பொதுக்குழுக்குள்ளே வரணும், அப்போ தான் அவன் அந்த கட்சியை காப்பாற்றுவான். அதனால் நீங்கள் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற பொழுது பொதுக்குழு உறுப்பினராக வரணும்னு ஒரு மாவட்ட மந்திரி விரும்புகிறார். அவர் தான் அரங்கநாயகம். அப்போ அவர் கல்வி மந்திரி. இன்னொரு மந்திரி எம்ஜிஆருக்கு வலதுகரமாக இருந்தவர் கூட உடுமலை குழந்தைவேலு. ரெண்டு பேருமே கோயம்புத்தூரில் பெரிய ஜாம்பவான்கள். ஒருவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், ஒருவர் கல்வி அமைச்சர். அப்போ எம்ஜிஆர் சரி ரெண்டு பேரும் எலெக்ஷன் நின்று பொதுக்குழுவுக்கு வந்திருக்கன்ட்டார். பொதுக்குழுவுக்கு தேர்தல், கட்சி தேர்தல். அரங்கநாயகத்துக்கு அவனுக்கு ஓட்டே போடல. குழந்தைவேலு ஜெயிச்சிட்டார். அப்போ அரங்கநாயகத்துக்கு கூட எம்ஜிஆர் கேட்குறாரு, என்னையா நீ தோத்துட்ட, உனக்கு தொண்டர்கள்ட்ட தொடர்பே இல்லை, தொண்டர்கள்ட்ட உனக்கு எவ்வளோ ஓட்டே போடலையே, மந்திரிகள் விலகிரு, பொதுக்குழு உறுப்பினராக நீ தேர்வாகிறதுக்கு தகுதி இல்லாதவன் நீ எப்படி அமைச்சராக இருக்க முடியும்?
தொடர்பு இல்லை. ஓகே. ஆமாம், ரொம்ப தீர்க்கமாக அதை தெளிவாக வச்சுருக்காரு.
இதுதான் எம்ஜிஆர் தெளிவாக வச்சிருக்காரு. அப்போ நான் தவறை திருத்திக்கிறேன். யார் சொன்னது? அரங்கநாயகம். தவறை திருத்திக்கிறேன்னு சொல்லி அதற்கு பிறகு தான் அமைச்சராக இருந்து தொண்டர்கள்ட்ட நெருங்கி பழக ஆரம்பித்தார். இந்த பைலாப்படி 2250 2300 பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் எடப்பாடி. ஒரு 500 பொதுக்குழு உறுப்பினர்களை கூட சேர்த்த முடியாதவர் தான் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
அப்போது தேர்தல் ஆணையத்திட்ட நீங்கள் 2250 2300 பொதுக்குழு உறுப்பினர்கள் அந்த ஸ்ரீவார திருமண மண்டபத்தில் எடப்பாடியை முற்று முழுதாக பொதுச் செயலராக அங்கீகரித்து விட்டார்கள்.
ம் ம்
அப்போது தேர்தல் ஆணையம் இதனுடைய ஆவணங்களை பரிசீலித்து எடப்பாடிக்கு அனைத்து அங்கீகாரங்களும் வந்துருச்சு. இதில் இந்த பழைய வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. இப்போ நீதிமன்றம் என்ன கேட்டிருக்குன்னா, தேர்தல் ஆணையத்தில் பதில் சொல்ல சொல்லியிருக்கு.
ஆமாம்.
தேர்தல் ஆணையம் எதிர்த்து கேட்பதற்கான தகுதியே இல்லாதவர் சூரியமூர்த்தி.
ம்
அவர் பொதுக்குழு உறுப்பினரும் அல்ல, செயற்குழு உறுப்பினரும் அல்ல, உறுப்பினர் விட்ட அட்டையவே அவரால்.
புதுப்பிக்க முடியல.
அப்போ அவருக்கு நீ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்? நாங்கள் பரிசீலித்தோம், அனைத்தையும் பரிசீலித்து எடப்பாடி தான் பொதுச் செயலாளர், எடப்பாடி கட்சி கட்டுப்பாட்டில் தான் அந்த கட்சி இருக்குது, அவருக்கு தான் இருக்குது.
அந்த சின்னமும் அவருக்கு தான்.
இதை நீதிமன்றத்துக்கு தேர்தல் ஆணையம் சொல்ல போகுது, முடிவுக்கு வரப்போகுது.
ஓகே, இது
இந்த பரபரப்பு நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் பரபரப்பு தவிர இதில் சூரியமூர்த்தி ஏதோ ஒரு 500 பொதுக்குழு உறுப்பினர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதைப் போல ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அது அல்ல. 500 பொதுக்குழு உறுப்பினர்களை ஒரு முதலமைச்சரை திரட்ட முடியலையே ஓபிஎஸ்ஸால். 25 ஆண்டு கால கட்சியை வச்சு sasikala வால் ஒரு 500 பொதுக்குழு உறுப்பினர் திரட்ட முடியலையே.
முடியல.
தினகரனால் 500 பொதுக்குழு உறுப்பினர் திரட்ட முடியல.
ம்
1/3 3ல் ஒரு பங்கு பொதுக்குழு உறுப்பினர்களை திரட்டி தீர்மானம் போட்டு அதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு கொடுத்தீங்கன்னா irattai ilai தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும்.
ம்.
எப்போ? இது பழைய கதை. அன்றைக்கே யாரும் இல்லையே. sasikala செய்ய முடியல, தினகரனால் செய்ய முடியல, ஓபிஎஸ்ஸால் 2500 பேர் 500 பொதுக்குழு உறுப்பினர்களுடைய பட்டியலை கோர்ட்டு கேட்குது ஓபிஎஸ்கிட்ட. உன்னை எவ்வளோயா இருக்காங்க, உன் லிஸ்ட்டை கொடுன்னு. கொடுக்க முடியலையே. கொடுக்க முடியாமல் தான் நீங்கள் அதிமுக தலைமை அலுவலகம் கத்தி கடப்பாறை வெட்டருவாளை மம்பட்டியோடு உடைக்கப்பட்டது. பூட்டி நீதிமன்றம் எடுத்துகிட்டு போயிடுச்சு, அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிடுச்சு.
ம்.
அரசாங்கம் சொல்லிருச்சு, யார் நீதிமன்றத்துக்கு போவாங்க, நீதிமன்றம் சொல்கிறது. அப்போ நீதிமன்றத்துக்கு போன பிறகு ஓபிஎஸ் உன்னுடைய பொதுக்குழு உறுப்பினர் கொடு, உன் பொதுக்குழு உறுப்பினர் கொடுன்னா ஓபிஎஸ்கிட்ட எந்த குழுவும் இல்லை. எந்த குழுவும் இல்லை.
இல்லை.
தேனியில் வசூல் குழு தான் இருக்குது. தேனியில் அவர் தம்பி ராஜாவும்.
ம்.
அப்போது இவர்களால் சொந்த தேனி பெரிய குளத்திலேயே ஒரு 100 150 பொதுக்குழு உறுப்பினர் வருவாங்க.
ம்.
அவர்களையே இவரால் சேர்த்த முடியல. தஞ்சாவூரில் ஒரு 150 200 பொதுக்குழு உறுப்பினர்.
இந்த அளவுக்கு அதிருப்தி இவங்க மேலே.
இப்போ sasikala, ஓபிஎஸ், ttv dinakaran 3 பேர் 150 150 பொதுக்குழு உறுப்பினர்களை நீங்கள் பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணால் கூட 500 பொதுக்குழு உறுப்பினர் வந்துடுவான்.
ம். ஆமாம்.
500 பேரை வச்சு நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் எடப்பாடியுடைய நிலைமை ஆட்டம் கண்டும்.
ம்.
ஆனால் இவர்களை நம்பி 15 பேரே வரமாட்டேங்கிறான். அப்புறம் எப்படி 150 பேர் வருவான்?
ஏன்னா இவங்கள பற்றி தெரியும், இவங்க இத்தனை வருஷம் எப்படி இருந்தாங்க செயல்பட்டாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
அதனால் தஞ்சாவூர்லேருந்து 150 பேர் வரல, மன்னார்குடியிலேருந்து 150 பேர் வரல, தேனி பெரிய குளத்தில் 150 பேர் வரல. அப்போ இவர்கள் 3 பேர் சேர்ந்துமே 500 பொதுக்குழு ஆளுக்கு 150 150 கூட 450 பேர் ஆச்சு. 450 பொதுக்குழு உறுப்பினர்களை திரட்ட முடியாத இவர்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல. சூரியமூர்த்தி உறுப்பினர் கார்டே வாங்காதவர். அப்போ இவர்களை இந்த குழு யாரோ ஒருவர் பின்னால் இருந்து இயக்குகிறது.
இவங்க 3 பேர் தான் இருக்கலாம்.
யாரோ ஒரு ஆள் XRY.
இதில் பாஜகவோட பங்கீடு ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாஜக பங்கீடு இல்லை. பாஜக என்ன நினைக்குதுன்னா திமுக தான் அவங்க டார்கெட். எடப்பாடி எப்போ வேண்டுமானாலும் அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவார். இன்றைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, 6 மாதம் இலவு காத்த கிளியை போல் எப்பாவது வருவார். நம்மகிட்ட இருந்து போனவர் தானே.
ஆமாம்.
அதனால் திமுக வராது. திமுக சிறுபான்மை முஸ்லீம், கிறிஸ்துவர், கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை வாக்கு வங்கியை மட்டுமே நம்பிட்டு இருக்கு. அதனால் அவர்கள் என்றைக்குமே வரமாட்டாங்க.
அதிமுகக்கு அந்த இது வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குன்னு பிஜேபி நம்புது. அப்படி நம்புகிற பொழுது அதை ஆட்டத்தை கலைக்காது பிஜேபி.
ம். ம்.
அதனால் வாய்ப்பே கிடையாது. sasikala வால், ஓபிஎஸ்ஸால், தினகரனால் செய்ய முடியாத சூரியமூர்த்தி செய்ய முடியாது.
கண்டிப்பாக.
சூரியமூர்த்தி அந்த அளவுக்கு தொண்டர்களுக்கோ இல்லை பொதுக்குழு உறுப்பினர்களுக்கோ செயற்குழு உறுப்பினர்களுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ ஒன்றிய நகரம் யாருக்குமே அறிமுகமே இல்லாத ஒரு நபர் தான் சூரியமூர்த்தி.
சூரியமூர்த்தி. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது எடப்பாடி அவர்களுக்கு. ஆனால் சின்ன சின்ன இந்த மாதிரி ரூபத்தில் ஓபிஎஸ், டிடிவி, அப்புறமா sasikala அவர்கள் இந்த மாதிரி ஒரு சில நபர்கள் மூலமாக அப்பப்போ ஒரு சில சின்ன தொந்தரவுகள் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
சிறு சிறு தொந்தரவுகள். நீங்கள் சைக்கிள் வச்சுருப்பான், சைக்கிளை உடைக்க முடியாது, காற்றை பிடிக்கி விட்டுறது.
ஓகே.
காற்றை பிடுங்கிட்டா கொஞ்சம் தள்ளிட்டு போய் காற்றடிச்சு போய் ஏறி போயிடுவான்.
ம்.
கிராமத்தில் அப்படி தான் பண்ணுவான்.
ம்.
கிராமத்தில் ரெண்டு பேரும் எதிரியாக இருப்பான். அப்போது அவன் சைக்கிளை வந்து நிறுத்திட்டு எங்கேயாவது டீ கடை, போண்டா கடை, மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போயிடுவான். இவன் என்ன பண்ணுவான், நைஸாக போய் காற்றை பிடுங்கி விட்டுருவான்.
பழி வாங்கினதா ஒரு சந்தோஷம்.
காற்றை பிடுங்கி விட்டா கல்யாணம் வீட்டில் சீப்பு ஒழிச்சா கல்யாணம் நின்று போயிடுவான்.
அதே கதை தான் இது.
இங்கே கிராமத்தில் காற்றை பிடுங்கி விட்றதான், இல்லை முள்ளை குத்தி விட்டுருவான்.
ம். ம்.
தள்ளிட்டு போய் பஞ்சர் ஒட்டிட்டு ஏறி கிராமத்துக்கு போயிடுவான்.
ம்.
இதே தான் இப்போ சூரியமூர்த்தி காற்றை பிடுங்கி விட்றாரு, இல்லைன்னா சீப்பு எடுத்து ஒழிக்கிறார்.
ஒழிக்கிறாரு.
அதிமுக என்பது 1 கோடி தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சி. மதுரையில் எடப்பாடி முடிசூட்டு விழா நடத்தினார். தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை மாவட்டத்திலிருந்து வந்து எடப்பாடி தான் பொதுச் செயலாளர்னு அதிமுக தொண்டை ஏற்றுக்கிட்டான்.
ம்.
எந்த குழப்பம் இல்லை. குழப்பம் பூரா ஓபிஎஸ்க்கு தான் குழப்பம், sasikala வுக்கு தான் குழப்பம், தினகரனுக்கு தான் குழப்பம். இந்த குழப்பத்தை அதிமுக அடையாளத்தை இழந்து sasikala, ஓபிஎஸ், ttv dinakaran ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
ஏ
இனிமேல் அவர் அதிமுகனா அதிமுக தொண்டை ஏற்றுக்கவே மாட்டான்.
ஓகே. ம்.
பிஜேபி அதிமுக சண்டையில் ஸ்பெஷல் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போய் ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் யார் பிரச்சாரம் பண்ணுறாரு? annamalai.
annamalai.
annamalai சொல்கிறாரு, என்னுடைய மனைவியே அதிகாரமிக்கவர், ஜெயலலிதா விட அதிகாரமிக்கவராம். அப்போது அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது.
ஆமாம்.
கத்தி கடப்பாறை அதிமுக தொண்டருக்கு அது வந்து என்ன கோயில், அது உடைக்கப்பட்டது யாரில்?
ம்.
ஓபிஎஸ்ஸால்.
ஆமாம்.
அதனால் ஓபிஎஸ், sasikala தினகரன் அதிமுக இரட்டை இலைக்கும் தொடர்பே இல்லாமல் எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு? ஏறக்குறைய 3.5-4 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம்.
அவர்கள் அதுக்கு முந்தைய ஒரு 2 வருஷம், 5-6 வருஷம் ஒரு பெரிய இடைவெளி ஆன பிறகு நானும் அதிமுகனா எந்த தொண்டரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவர்களையே ஏற்றுக்கொள்ள, sasikala வந்து ஜெயலலிதாவையே கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்,
ஆமாம்.
அதிமுக பொருளாளராக இருந்தவர் ttv dinakaran, 2 முறை முதலமைச்சராக இருந்தவர் ஓபிஎஸ்.
ம். ஆமாம்.
இவர்களையே மக்கள் மறந்துட்டான். ஓபிஎஸ்க்கு ரெட்டலை இல்லையே, பலாப்பழ சின்னத்தில் ஈ முச்சிட்டு இருந்தது.
ம்.
அப்புறம் எப்படி இவர்கள் ஏவி விடுகிற ஆள் என்ன பண்ண முடியும்? வாய்ப்பில்லை. இவர்களாலே பண்ண முடியலன்னா இவர்கள் ஏவி விடுகிற உறுப்பினர் அட்டை புதுப்பிக்காத நபர் அதிமுகவுடைய அஸ்திவாரத்தை ஆட்டம் காண செய்ய முடியாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.